சற்றுமுன் நிர்மலா சீதாராமன் நீக்கம். பிரதமர் பதவிக்கு ஆசைப்பட்டதால் ஏற்பட்ட கொடூர விபரீதம், அதிர்ச்சியில் பாஜகவின் மூத்த தலைகள். அதாவது எழுபத்தி ஐந்து வயதில் தலைவர்கள் ஓய்வு பெற வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் கூறியிருப்பது தேசிய அளவில் கவனம் பெற்று வருகிறது. ஏனென்றால் வரும் செப்டம்பர் மாதம் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் மற்றும் பிரதமர் modi ஆகியோருக்கு எழுபத்தி ஐந்து வயதாகிறது. அதன் பிறகு இருவரும் ஓய்வு பெறுவார்களா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. மத்தியில் ஆளும் பாஜக அரசை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தலில் பிரதமர் வேட்பாளராக புதிய முகத்தை அறிமுகம் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது பாஜக. குறிப்பாக அப்போது modi ஓய்வு பெற்றிருப்பார். அந்த வகையில் கடைசி நேரத்தில் ஒரு தலைவரை தேர்வு செய்து அவருடைய செயல்பாடுகளை மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்த முயல்வதை காட்டிலும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னரே அதற்கான வேலையை பாஜக தொடங்கும் என தெரிய வருகிறது. தற்போதைய சூழலில் உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மீதான கவனமும் அதிகரித்துள்ளது. இவருடைய மாநிலத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலும் நடைபெற உள்ளது. அதில் யோகி ஆதித்யநாத் பெறக்கூடிய வெற்றியை பொறுத்து அவருடைய எதிர்காலமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பிரதமர் வேட்பாளருக்கான அறிமுகமும் இடம்பெறும் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். மேலும் இது தொடர்பாக தொலைக்காட்சி விவாதம் ஒன்றில் பேசிய மூத்த பத்திரிகையாளர் மணி, வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தலில் யோகி ஆதித்யநாத் தனி பெரும்பான்மையுடன் மூன்றாவது முறை வெற்றி பெற்றால் தேசிய அரசியலில் அவருடைய செல்வாக்கு மேலும் அதிகரிக்கும். அதே சமயம் அதில் ஒரு சிக்கல் இருக்கிறது. modi மற்றும் amitshah தலைமையிலான தற்போதைய தலைமை யோகி ஆதித்யநாத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்கின்றனர். ஒருபுறம் யோகியை முன்னிறுத்த ஆர் எஸ் எஸ் விரும்பினாலும் modi amitshah தலைமை அதை விரும்பாததால் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையேதான் ஆர் எஸ் எஸ் ஸ்கோர் அஜெண்டாவை செயல்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் மத்திய பாஜக அரசு இருக்கிறது. வாஜ்பாய் காலத்தைப் போலவே தனி பெரும்பான்மை இல்லை என்று கூறி தட்டி கழிக்க முடியாது. ஏனென்றால் தற்போது பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. இதுபோன்ற விஷயங்களில் ஆர் எஸ் எஸ்க்கு வளைந்து கொடுக்கும் தலைவர்கள் தேவை. இந்த நிலையில்தான் மூன்று முக்கியமான விஷயங்கள் ஆர் எஸ் எஸ் பாஜக தரப்பில் மட்டுமில்லாமல் தேசிய அரசியலிலும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக பாஜகவின் தேசிய தலைமை பொறுப்பு ஜே பி நட்டாவிடம் இருக்கிறது. ஆனால் இவருடைய பதவிக்காலம் முடிந்த பின்னரும் நீட்டிக்கப்பட்டு வருகிறது. எனவே புதிய தலைவரை தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றனர். அடுத்து வரக்கூடிய மாநில சட்டமன்ற தேர்தல்களில் பாஜகவை உத்வேகப்படுத்தி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதில் புதிய தலைவரின் பணி முக்கியமானது. மேலும் modiக்கு அடுத்தபடியாக பாஜகவில் பலரும் பிரதானப்படுத்த விரும்பும் முகமாக யோகி ஆதித்யநாத் இருக்கிறார். எனவே இவர் பிரதமர் வேட்பாளராக வர வேண்டும் என்பதில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தலில் கணிசமான பெரும்பான்மையுடன் ஆட்சியை கைப்பற்ற வேண்டிய நிலை உள்ளது. அதேபோல் பாஜக தலைமை அடுத்த கட்ட தலைவர்களை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. ஏனென்றால் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் பாஜகவை உயிர்ப்பிப்புடன் வைத்திருக்க இளம் தலைவர்கள் தேவை.
அவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய கரிஸ்மேட்டிக் லீடரும் அவசியம். இந்த விஷயத்தில் ஆர் எஸ் எஸ் யாரை பாஜகவின் புதிய முகமாக தேர்வு செய்ய போகிறது என்பது மிகவும் முக்கியமானது. இந்த முடிவின் அடிப்படையில் தான் பாஜகவின் அரசியல் களம் அடுத்த கால் நூற்றாண்டுக்கு நகரும் என்று மூத்த பத்திரிகையாளர் மணி தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் modi பதவி விலக உள்ளதால் அடுத்த பிரதமர் யார் என்பதில் கடுமையான போட்டி நிலவி வருகிறது. குறிப்பாக பாஜகவிற்குள்ளே யோகி ஆதித்யநாத், நிதின் கட்காரி, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் போட்டி போட்டு வருகின்றனர். இந்த வரிசையில் nirmala Sitharaman அவர்களும் பிரதமர் பதவிக்கு ஆசைப்பட்டதால் nirmala Sitharaman குறித்து பல்வேறு புகார்களை மூத்த தலைவர்கள் modiயிடம் தெரிவித்துள்ளார்கள். மேலும் nirmala Sitharaman அவர்களை நீக்க modi தீவிர ஆலோசனை நடத்தி வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் பிரதமர் பதவிக்கு ஆசைப்பட்டதால் நிர்மலா சீதாராமனை பாஜக தலைமை நீக்க முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த பாஜக தலைகளுக்கும் அதிர்ச்சி கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, nirmala Sitharaman நீக்கம் இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.